4 நாளைக்கு முன்னாடி தான் மகள்கள் பற்றி இப்படி ஒரு விஷயத்த சொன்னாரு nethran அவரு அப்படின்னு சக நடிகர் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. nethran அவருடைய இறப்பு எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்துச்சு. உடல்நிலை சரியில்லாம இருந்த இவரு புற்றுநோயால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தாரு. அந்த புற்றுநோயிலிருந்து மீண்டு வர குடும்பமே சேர்ந்து போராடிட்டு இருந்தாங்க. அந்த வகையில சின்னத்திரை ரசிகர்கள், நடிகர்கள் எல்லாரையுமே இது ரொம்பவே அதிர்ச்சியில ஆழ்த்துச்சு. nethran அவரு நிறைய சீரியல்ல நடிச்சிருக்காரு. அபிநயா, அஞ்சனா இவங்க தான் இவருடைய மகள்கள்னு எல்லாருக்குமே தெரியும். அபிநயா அவங்க கனா காணும் காலங்கள் சீசன் 2 வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாங்க. அதே போல தன்னுடைய தந்தையோடு சேர்ந்து ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியிலும் ஆடி டைட்டில் எல்லாம் வின் பண்ணாங்க. இந்த நிலையில கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி nethran அவங்களுடைய மகள் தன்னுடைய தந்தைக்கு புற்றுநோய் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்க தகவலை ரசிகர்கள் கிட்ட சொன்னாங்க. ரசிகர்களும் ஆறுதல் எல்லாம் சொன்னாங்க. மீண்டு வந்துருவாரு அப்படின்னு நம்பிக்கையோட சில பேர் வந்து அவங்களுக்கு ஆறுதலை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம யாரும் எதிர்பார்க்காத வகையில தான் இவர் வந்து உயிரிழந்தாரு. சீரியல்ல நடித்த பல நடிகர் நடிகைகள் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தி இருந்தாங்க. நடிகை அர்ச்சனா அவங்க கூட பாத்தீங்கன்னா ரெஸ்ட் இன் பீஸ் சார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல ரொம்ப சோகமா இந்த விஷயத்த சொல்லி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சதீஷ் அவர் கூட 22 வருஷமா எனக்கு தெரியும், சிரிச்ச முகத்தோட தான் இருப்பாரு, கோவமா நான் பார்த்ததே இல்லைன்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டிருந்தாரு. அதே போல அவர் கூட தொடர்ந்து சீரியல்ல நடிச்ச நடிகர் சத்யா அவர் பேசி இருக்கிறாரு. அதுல அவர் பேசும்போது nethran ரஞ்சிதமே சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னதும் அந்த சீரியல்ல என்ன நடிக்க சொன்னாங்க. நான் பேசும்போது கூட அவர் என்ன சொல்லி இருந்தாருன்னா, என்னுடைய இரண்டாவது மகளோட பிறந்த நாள் சீக்கிரமா வர இருக்கு, எல்லாருக்குமே என் கையால நான் தான் சமைச்சு கொடுப்பேன், எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்படி ஆகும்னு நாங்க நினைக்கவே இல்லை. அதே போல nethran சமையல சின்ன திரையில சாப்பிடாதவங்களே இருக்க மாட்டாங்க. அவரு ரொம்ப அருமையா சமைப்பாரு. அவரு செய்த சமையலை எல்லாருக்குமே கொடுத்து அவங்க சாப்பிடுறதையும் ரசிச்சு பாப்பாரு. ரொம்பவே இனிமையான மனிதருங்க. ஆனா அவரால கடைசி வரைக்கும் வந்து வாழ முடியாம போயிருச்சு. கடவுள் அவரை இவ்வளவு சீக்கிரமா கூப்பிட்டாரு அப்படிங்கிறது ஏன்னு எங்களுக்கு தெரியல. அவருடைய 2 மகள்களும் மனைவியும் இந்த சூழ்நிலையில இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சத்யா அவரு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய சின்னத்திரை பிரபலங்கள் வந்து அங்க இருந்தாங்க. ரொம்ப வேதனையோட தான் nethran அவருடைய இந்த இறப்பு செய்தியை தாங்க முடியாம ரொம்ப வேதனையோடு அங்க நின்றிருந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் கூட சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்கு. கடைசியா கூட nethran அவரு தன்னோட மகளோட பிறந்த நாளுக்காக நான் தான் சமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். என்னதான் புற்றுநோய் பாசிட்டிவான விஷயம் தெரிஞ்சாலும் அதை பத்தி எதுவும் பெருசா கவலைப்படாம தன்னோட வாழ்க்கைய இந்த விஷயத்தையும் வந்துட்டு எதிர்கொண்டு கடந்து வருவேன் அப்படின்னு சொல்லி கலகலப்பான ரீல்ஸுகள் எல்லாம் வெளியிட்டிருந்தாரு. 10ஆம் தேதி பாத்தீங்கன்னா இளைய மகள் அஞ்சனா அவங்க தன்னோட கையால செய்த கோதுமை பிஸ்கட்டோட புகைப்படங்கள் எல்லாம் ரசிகர்களோட சந்தோஷமா ஷேர் பண்ணி பேசியிருந்தாரு. சினிமா துறையில இருந்தாலும் குடும்பத்துக்கான நேரத்தை செலவிடுற ஒரு நடிகர் இவர்தான் அப்படின்னு எல்லாம் கூட எவ்வளவு பேர் அவருக்கு ஆதரவா கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. nethran அவருடைய இறப்பு எல்லாருக்குமே வேதனையை கொடுத்திருக்குங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.